ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு எப்போதுமே வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களானது மிகவுமே ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்துவிடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் அதை சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள்ளே நீ சொல்லிக்கொள். எனக்கு துணையாக என்னுடைய அப்பா, முழுமையாக நான் நம்பும் என்னுடைய அப்பா எனக்காக இருக்கின்றார். என் துன்பங்களை போக்குவார், என் கஷ்டங்களை துரத்தி அடிப்பார் என்ற நம்பிக்கையோடு ஏறு. நேர்மறையை வளர்த்துக்கொள். எதிர்மறை எண்ணங்களானது உனக்கு அறவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். சில நேரம் அந்த அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை நான் பார்க்கிறேன். அந்த நொடி நீ என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு உன்னை குழப்பிக் கொள்கின்றாய். உன்னை ஏதேதோ நேர்மறையில் சிந்திக்க வைக்காமல் அது உன்னை இழுத்து வைத்திருக்கின்றது. அதை நான் பார்த்து பயந்தும் போயிருக்கின்றேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழக கற்றுக்கொள். உனக்கு அது கூடுதல் சக்தி தரும். அந்த எதிர்மறையிலிருந்து அது உன்னை நிச்சயம் காக்கும். எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ளே வேண்டாம் தங்கமே. எது நடந்தாலும் அது நல்லதுக்கே என்று நம்பு. எல்லாவற்றிற்கும் பொறுப்பு என்னுடைய அப்பா என்று நம்பு. நான் மாற்றி காமிக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையை. நிம்மதியான தூக்கமின்றி உடல் சோர்வு, மனச்சோர்வால் தவித்து என்னிடம் முறையிடும் பிள்ளை நீ. நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே தருகிறேன். ஜோதி வடிவில் வந்து உன் மனச்சோர்வை நீக்குகிறேன், உற்சாகத்தை தருகிறேன். நீ இப்போது களைப்பாக இருக்கின்றாய் மனதளவில். மந்திர ஜபத்தை தியானம் செய், தொடர்ந்து செய்து கொண்டே இரு. என்னுடைய மந்திரமே, என்னுடைய மந்திரமே உனக்கு ஆறுதலை தந்து உனக்கு நல்வழியை காட்டும் மந்திரம். என்னுடைய என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. நான் உன்னை விட்டுவிடவில்லை என்பதை அடிக்கடி நீ உணரத்தான் செய்கின்றாய். என் கூடவே இருக்கின்றார் என்னுடைய அப்பா என்ற நம்பிக்கை ஒரு புறம் உனக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு மாயை வந்து உன்னை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து விடுகிறது. ஒரு நொடி என்னை நினைத்தால் மறுநொடி அதிலிருந்து மாறுபாடாக நடக்கிறாய். ஏன்? என் மீது நம்பிக்கை வை, முழுமையான நம்பிக்கை வை. வாழ்வின் ஒவ்வொரு நொடி நடக்கும் மாற்றம் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். நான் உனக்கு நன்மையே செய்வேன். எந்த நொடி என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு நீ அஞ்சி அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பா நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. நிம்மதியாக தூங்க செல். இன்று இரவே உன் கனவில் தோன்றி ஒரு நல்ல பதிலை நான் சொல்கிறேன். உன் மனச்சோர்வை நான் போக்குகின்றேன்.
நீ களைப்பாக இருக்கின்றாய் அல்லவா? செல், என்னுடைய நாமத்தை ஜபித்துவிட்டு நீ உறங்கச் செல். உன் கனவில் தோன்றி உன்னுடைய கவலைகளுக்கு விடை தருகிறேன். உன்னுடைய துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். நீ என் உருவத்தை கனவில் கண்டாலே போதும், நிச்சயம் உன் வாழ்க்கை விடியலாகிவிடும். நாளைய விடியலில் மகிழ்ச்சி செய்தியும் உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.